தலாம் மாற்றி அவசரகதியிலே பல தீர்ப்புகளை எழுதி வருகிறார் அதாவது எச்சலையில் உரளாம் என்று ஒரு தீர்ப்பு போட்ட போட்ட போதே பதவி பிரமாணத்துக்கு விரோதமாக தீர்ப்புகளை ஒரு லட்சமாக அவசர வந்து வழங்கி வரும் இந்தியா முழுவதும் ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள மதச்சாரமையில் நம்பிக்கை உள்ள அரசியல் கட்சிகள் அவரை உடனே பதவி நீக்க செய்ய இம்பீச்மெண்ட் மோஷன் லோக்சபா இல ராஜ்யசபா எடுத்து பெற வேண்டும்

மீடியா நண்பர்களே அன்புரிய வழக்கறிஞர் நண்பர்களே மீடியா நண்பர்களே பொதுமக்களே இன்றைக்கு சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய நீண்ட நடிக வரலாற்றிலே ஒரு அசாதாரணமான சூழ்நிலை உருவாகி உள்ளது உள்ளிருந்தே கெடுப்பார்கள் என்று சொல்லுவார்கள் சுதந்திரத்தை கண்ணியத்தை மாண்பை பெருமையை கீர்த்தியை உள்ளிலே உள்ளிருந்தே கெடுக்கக்கூடிய வேலையை நீதிபதி ஒருவரே செய்வதுதான் மிகவும் ஒரு அதிர்ச்சியான விஷயம் பிரச்சனையே இல்லாத பிரச்சனையே இல்லாத ஒரு சூழ்நிலையை ஒரு பிரச்சனையாக உருவாக்கி ஒரு அவசர கோலத்திலே ஒரு தீர்ப்பை நலகி அவசர கோலத்திலே ஒரு கண்டம் எடுத்து அவசர கோலத்திலே திருப்பரங்குன்றத்திற்கு எந்த சம்பந்தமும் இல்லாத பாதுகாப்பு உத்தரவிட்ட சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளையுடைய நீதிபதி திரு ஜி ஆர் சாமிநாதனுடைய உத்தரவு ஒருங்கிணைப்பை உத்தரவு எந்த வகையிலும் அரசியல் சட்டத்துக்கு உகந்தது அல்ல சட்ட விதிமுறைகளுக்கு ஒமந்தது அல்ல நீதிபதி திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் பதவியேற்ற காலத்திலிருந்தே பல பிரச்சனைக்குரிய தீர்ப்புகளை கூறி வருகிறார் அவர் அரசியல் சட்ட நீதிபதி பதவியை ஏற்கும் போது அரசியல் சட்டம் மூன்றாவது அட்டணைப்படி அவர் எடுத்துக்கொண்டு உறுதிமொழிக்கு முற்றிலும் முரணாக செயல்பட்டு வருகிறார் அரசியல் சட்டத்தையும் நாட்டில் உள்ள இல்ல நீண்ட நடிய சட்டங்களையும் உயர் நீதிமன்ற இருநவர் அமர்வின் முடிவுகளையும் தீர்ப்புகளை எழுதி வருகிறார் அதாவது என்று ஒரு தீர்ப்பு போட்ட போட்ட போதே இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் இருபத்தி நாலாம் ஆண்டில் தீர்ப்பு வந்தபோதே இந்தியா முழுவதும் மிகப்பெரிய சர்ச்சை எழுந்தது அதன் பின்னாலே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூலைல அவர் ஒரு அந்த இந்து சமய மாநாட்டில அதாவது பண்டிதர்கள் மாநாடா வேதம் படித்தவர் மாநாட்டில அவருடைய நண்பரை எப்படி காப்பாற்றி விட்டார் என்ற ஒரு கதையை சொல்லி வேதம் படித்தவர்களுக்கு தண்டனையே கிடைக்காது என்று பேசுகிறார் அதை ஒட்டி தான் வாஞ்சிநாயன் அவர்களுடைய பிரச்சனையும் வந்தது நீதிமன்றத்திலே அவர் நீ ஒரு கோழையா என்று கேட்டார் இந்த பிரச்சனைகள் பிரச்சனைகள்லாம் இருக்கும்போதுதான் இந்த தலைகிகளான சட்டத்துக்கு விரோதமான அரசியல் சட்டத்துக்கு விரோதமான தீர்ப்பு நீதிபதி திரு ஜி ஆர் சாமன் அவர்களால் வழங்கப்பட்டுள்ளது அவருடைய அவசர தீர்ப்பால் ஒரு லட்சம் ஒருபட்சமான தீர்ப்பால் திருப்பரங்குன்றம் மலையிலே அமைதி கெட்டது மட்டுமல்லாமல் அது தமிழ்நாடு முழுவதும் ஒரு அமைதி கட்ட சூழ்நிலையை ஏற்படுத்தி வருகின்றது ஆனால் தமிழ்நாடு அரசு அந்த பிரச்சனையை தீர்க்கமாக கண்ணியமாக ஆணித்தரமாக கையாண்ட விதம் என்பதே இன்று உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது நம்முடைய சென்னை உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் இந்த பிரச்சனைகளை உன்னிப்பாக கவனித்து அவர்கள் முன்னால் இருக்கும் வழக்குகளில் ஒரு சரியான தீர்ப்பை வழங்குவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் இன்னைக்கு இருக்கிறது மூணு விஷயம் ஒன்று இந்த மாதிரி தான் ஏற்ற பதவி பிரமாணத்துக்கு விரோதமாக தீர்ப்புகளை ஒரு லட்சமாக அவசர கோலத்தில் வந்து வழங்கி வரும் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பதவியில் நீடிக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி அவரே அவருடைய பதவியை ராஜினாமா செய்து அவர் இந்து மத தீவிர பிரச்சாரத்துக்கு செய்வது ஆனால் அவர் பதவியில் நீடித்துக் கொண்டே இந்து மத பிரச்சாரத்தை அவர் செய்ய செய்ய முடியாது முடியாது வேத பிரச்சாரத்தை அப்படி அவர் செய்வார் என்றால் சென்னை உயர் நீதிமதி தலைமை நீதிபதியும் மூன்று நீதிபதிகள் கொலுஜியமும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதியும் ஐந்து நீதிபதிகள் கொண்ட கொலிஜியமும் இப்பிரச்சனையில் உடனே தலையிட்டு அவரை சென்னை உயர் நீதிமன்றத்திலிருந்து உடனே வேறு உயர் இடமாற்றம் செய்ய வேண்டும் ஒன்று அவரை வர அவர் ரிசைன் பண்ணணும் இல்லைன்னா அவரை உடனே இடமாற்றம் செய்யணும் அதுவும் நடைபெறவில்லை என்றால் இந்தியா முழுவதும் ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள மதச்சார்மையில் நம்பிக்கை உள்ள அரசியல் கட்சிகள் அவரை உடனே பதவி நீக்கம் செய்ய இம்பீச்மெண்ட் மோஷன் லோக்சபாவில ராஜ்யசபாவில எடுத்து வர வேண்டும் இந்த கோரிக்கைகளை வேண்டிய இன்றைக்கு இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது பதினோரு வழக்கறிஞர் சங்கங்கள் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய மதச்சார்மையை விரும்பக்கூடிய பதினோரு வழக்கறிஞர் சங்கங்கள் தான் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்